ஒரே கேள்வியை ரெண்டு டைப்பாக கேட்டிருக்காங்க, தொடர்ந்து கேட்டிருக்காங்க ரீசெண்டாக நடந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில். அந்த கொஸ்டினை பார்க்கலாம். சங்க காலத்தில் 8 சேர அரசர்கள் குறித்தும் அவங்க ஆண்ட பகுதிகள் குறித்து சாதனை குறித்தும் கூறக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. பதித்துப்பற்று தான் விடை. இப்போ கேள்வியிலிருந்து ஆன்சர், பதித்துப்பற்றில் எந்த அரச வம்சத்தை பற்றி சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சேர அரச வம்சத்தை பற்றி. அப்போது கேள்வியில் ஆன்சர் இருக்குது. ஸோ இது வந்து சேரர். இப்போ இந்த ரெண்டு கேள்வி எங்கே கேட்டிருக்காங்க அப்படின்னா கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம் 2024 கேட்டிருக்காங்க. 9ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் 3வது பாடம் தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும் அப்படிங்கிற பாடத்தில் அந்த ஹெட்டிங் இருக்கும். என்னது? சங்ககால அரசியல் பண்டைய தமிழக அரசின் நிலை அப்படிங்கிறதுல சேரர்கள் அப்படிங்கிற ஹெட்டிங் கீழே இருக்கும். என்ன சொல்கிறது? சங்க இலக்கியமான பதித்துப்பற்று சேர அரசர்கள் குறித்தும் அவங்களுடைய நாட்டோட எல்லை குறித்தும் பேசுகிறது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்போ இதற்கான விடை பதித்துப்பற்று எதை பற்றி பேசுது? சேரர்களை பற்றி பேசுது. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 8 சேர அரசர்கள்னு கொடுத்துருக்காங்க. மொத்தம் அது 10 சேரர் அரசர்களை பற்றி பேசிச்சு. ஒவ்வொரு அரசர்களை பற்றி 10 பாடல் இருக்கும். முதல் 10ம் 10ஆம் 10ம் அவங்களுக்கு கிடைக்கல. அதனால் கிடைச்சது எத்தனை அப்படின்னா 8. அதனால் 8ன்னு சொல்லுது. 2 வந்து நமக்கு கிடைக்கல. மொத்தம் வந்து அது 100 பாடல், நமக்கு கிடைச்சது 80 பாடல் தான். சிலபஸில் பார்த்தோம் அப்படின்னா 6வது பகுதி தமிழ்நாட்டோட வரலாறு பண்பாடில் தமிழ் சமுதாய வரலாறு அப்படிங்கிற தலைப்பின் கீழே இதை கேட்பாங்க.